Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார். உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலின் ஜனங்களுக்கு முன்பாக சென்று அந்த தேசத்தில் இருக்கிற சத்துருக்களை அழித்து அந்த தேசத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சுதந்திரமாக ஒப்பு கொடுத்தார். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் கூறியுள்ளார். அவர் ஏன் நமக்கு முன்பாக சென்றார்? அவர் நமக்கு வழிகாட்டியாக முன்பாக சென்றார். அவர் சென்ற பாதையில் நாமும் செல்ல வேண்டும். அவர் ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு திரும்பவும் வருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையால் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு உண்மையாகவும் உத்தமமாகவும் வாழ்ந்து அவருக்காக நம்பிக்கையோடு காத்திருக்க காத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் வரும்போது தைரியமாக அவரோடு நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். அவர் ஆயத்த பண்ணின இடத்திலே, அந்த பரம கானானிலே அவரோடு நாம் சந்தோஷப்படுவோம். இவ்விதமாக ஆயத்தப்படும்படியாக கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.